Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வீடியோவோடு தான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதாவது ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் வந்து நான் வந்து இந்த மீனை வந்து பேக் பண்ணி அனுப்பி என் கையில் கிடச்சி அதை ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி அதை ஃப்ரீஸ் பண்ணுற வரைக்கும் உள்ள வீடியோ தான் நான் காமிச்சிருக்கிறேன். முப்பத்தாறு மணி நேரத்தில் நம்ம வந்து வழக்கமாக நான் வந்து தெர்மோகோல் பாக்ஸில் நல்லா டேப் சுற்றி போடுவேன். இந்த தடவை பாரிஸ் கார்னரில் தான் இந்த பாக்ஸ் வாங்கினேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஒரு பதினஞ்சு கிலோ அளவுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. அந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் மீனோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது கிலோ வச்சுருக்கிறேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் எடை பார்த்தேன், ஒன்பது கிலோ மீன் வச்சுருக்கிறேன். மீதிக்கு ஃபுல் பாக்ஸுமே நான் ஐஸ் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ப்ரிம் வரைக்கும் நல்லா ஐஸ் போட்டு இந்த மாதிரி டேப்பெல்லாம் சுற்றி தான் நான் வந்து போட்டு விட்டுருந்தேன். என் கையில் கிடைக்கும்போது வீட்டுக்கு வந்து நான் திறக்கும்போது பாருங்கள், நல்லா ஐஸ் எல்லாம் உள்ளே இறங்கி அந்த பாக்ஸுக்கு ஒரு முக்கால் பாக்ஸுக்கு தான் வந்து மொத்தத்தில் மீன் ஐஸு தண்ணி எல்லாம் சேர்ந்தே இருந்தது. ஏறக்குறைய முப்பத்தாறு மணி நேரம் கழித்து இவ்வளோ ஐஸோடு வந்து அது வந்து சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ன பண்ணுறது, இப்போ பக்க பக்கன்னு தான் இருந்தது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு மீனெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்கோம், எப்படி வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. நிறைய பேர் நினைப்பீங்க, அதான் பாம்பேலே மீன் கிடைக்குமே, ஏன் இங்கேருந்து கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே ஃப்ரெஷ்ஷான மீன் போய் வாங்கணும் அப்படின்றது பக்கத்தில் கிடையாது, கொஞ்சம் தூரமாக தான் போகணும். அதுவும் இல்லாமல் இங்கெல்லாம் ட்ரெயின் ட்ராவல் தான். வீட்டு வாசலேருந்து வண்டியில் ஏறணுமா போய் இறங்கணுமான்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஆட்டோ பிடிக்கணும், ஸ்டேஷன் போகணும், ட்ரெயினில் போகணும், திரும்ப இன்னொரு ட்ரெயின் மாறணும், அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிக்கணும். இப்படி நம்ம ஒரு ட்ராவலே வந்து ஒரு லாங் டைமும் மல்டிப்புள் வெஹிக்கிளில் நம்ம சுற்றணும். அதுவும் இல்லாமல் நமக்கு மீனெல்லாம் வாங்கிட்டு வாங்குறதுக்காக அப்படி எஃபர்ட் போட்டு போவோமானா கிடையாது. அதனால தான் சரி முடிஞ்ச வரைக்கும் எனக்கு அங்கே கிடச்சதுனால நான் இங்கேயே கொண்டு வந்துட்டேன். சூப்பராக வந்து சேர்ந்துருச்சு. என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இவ்வளோ ஐஸ் இருந்தது, அவ்வளோ ஐஸையும் எடுத்துட்டு கீழேயும் காமிக்கிறேன் உங்களுக்கு ஐஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மீனோட அளவு நான் அந்த பாக்ஸில் வச்சுருந்தது ஒன்பது கிலோ. அது ஸோ எங்களுக்கு கரெக்டாக என்னோடய ஃப்ரீசர் பார்த்திங்கன்னா பத்து கிலோ பிடிக்கும். நான் அதனால் அதை கணக்கு பண்ணி தான் நான் அனுப்பியிருந்தேன். வஞ்சரம் வஞ்சரம் ஸ்லைசஸ்ஸு, ப்ரானு எல்லாமே சூப்பராக வந்துருந்தது. ஒரே ஒரு குட்டி ப்ரான் வாங்கியிருந்தேன், ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு குட்டி குட்டி ப்ரான் இருந்தது. அது ஒரு ரெண்டு மூணு கூறு வாங்கியிருந்தாங்க. ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், மார்க்கெட் வீடியோ பார்த்தவங்க பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரான் மட்டும் வந்து ஷெல்லு கொஞ்சம் டார்க் கலர் ஆகிடுச்சு. பெரிய ப்ரான்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. அதே போல் கல்ட்ரா ப்ரான் அங்கேயே க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்திருந்தேன், அந்த ப்ரானும் சூப்பராக வந்துருந்துச்சு.
இது ஐவாவல் வாங்கியிருந்தோம்ல சைனீஸ் பாம்ஃப்ரெட், இதை ஃபுல்லாகவே, அதாவது அங்கே ஒரு ஏழு பீஸில் ஒரு நாலு பீஸ் அங்கேயே காலி ஆகிட்டு ஒரு மூணு பீஸ் முழுசாக இருந்தது, அதை இங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த குட்டி ப்ரான் இந்த பா எடுத்துருக்கேன்ல, இந்த ரெண்டு ப்ரான் மட்டும் ஷெல்லு கொஞ்சம் கருப்பாயிடுச்சு. அதனால் அந் அப்போவே ஷெல்லை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரானை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஷெல்லோடு கொண்டு வரும்போது கொஞ்சம் ஐஸ் இன்னும் நல்லா இருக்கணும். அது போல் தலைப்பகுதி, வஞ்சரம் தலை, பாறை தலை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அங்கேயே காலி ஆகிட்டு மீதி இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிற மீனெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். கீழேயும் ஐஸும் தண்ணியும் சேர்ந்து இவ்வளோ தான் மெல்ட் ஆகிருக்கு. நம்ம ஃபுல்லாக போட்டு ஐஸ் வந்து, ஏன்னா பேக் பண்ணும்போது எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா அவசர அவசரமாக பேக் பண்ணும்போது டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து டக்கு டக்குன்னு பேக் பண்ணி போ கொடுத்து விட்டேன். அப்போ நான் வீடியோ எடுக்கலை தான். ஆனால் வந்து சொல்கிற மாதிரி இந்த ஒன்பது கிலோ மீனுக்கு கீழே இந்த லேயர் அளவுக்கு ஐஸ் வச்சுட்டு மீன் வச்சு இடையிலையும் கொஞ்சம் ஐஸ் போட்டேன். அப்புறம் மீனை ஃபுல்லாக வச்சுட்டு மேலே பிரிம் வரைக்கும் ஐஸ் போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முக்காதுக்கு தான் நமக்கு எல்லாமே இப்போ கரைஞ்சி இருந்தது. இவ்வளோ தண்ணியும் ஐஸும் சேர்த்து இருக்குது. இப்போ இதை வாஷ் பண்ணி, ஏன்னா வந்து பாக்ஸ், இந்த பாக்ஸ் ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் பயமாக இருந்தது. கரெக்டான தெர்மோ, அதாவது தர கரெக்டான கூலர் பாக்ஸா அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸா. அதில் கூலர் பாக்ஸ்னு போட்டிருந்தாங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அதாவது பாரிஸ் கார்னரில் இந்த எத்திராஜுலு இருக்குல்ல, அங்கே தான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ப அந்த பாக்ஸுன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் தாங்கி, ஏன்னா நமக்கு கிளைமேட் ஆனால் கூலாக இருந்தது. நான் வந்த டைமில் வந்து வெயில் அதிகம் கிடையாது. ஒரு வேளை வெயில் இருந்ததுன்னா கூட கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த பாம்ஃப்ரெட்டை முழுசாக கொண்டு வந்திருந்தேன்னா கவலை மீன், கவலை மீன்லாம் ஒரு எப்படியும் ஒன்று ஒன்றரை கிலோ இருக்கும் அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமே. அதுக்கப்புறம் வஞ்சரம் துண்டும் வாங்கியிருந்தேன், வஞ்சரம் ஸ்லைசஸும் இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாங்கள் வஞ்சரம் துண்டும் சாப்பிட்டுட்டோம், ஸ்லைஸும் சாப்பிட்டுட்டோம். ஸ்லைஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு ஸ்லைஸ் மட்டும்தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வஞ்சரத்தை காலி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு வஞ்சரத்தை எடுத்துட்டேன். அப்புறம் வஞ்சரம் தலை, பாறைத்தலை இதெல்லாம் குழம்பு வச்சு வீடியோவே உங்களுக்கு போட்டாச்சு. வஞ்சரம் தலை வீடியோ, பாறைத்தலை வீடியோலாம் உங்களுக்கே வீடியோவே வந்துருச்சு. சூப்பராக இருந்துச்சு. எதுலேயுமே வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் குறையவே இல்லை. நமக்கு உங்களுக்கு பெங்களூரு, அதே போல் ஹைதராபாத், நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போனால் கூட வந்து தாராளமாக தைரியமாக இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து நீங்கள் லக்கேஜுக்குன்னே ட்ரெயின் போகும், நீங்கள் அங்கே கொண்டு போட்டுட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு இப்போ நான் எனக்கு பாம்பே வர்றதுக்கு எனக்கு இருபது இருபத்தி ரெண்டு மணி நேரம் தான் ட்ராவல், இருபத்தோரு மணி நேரம். ஆனால் லக்கேஜ் நம்ம அனுப்பும்போது கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிடுவோம். அதுவுமே அதே டைமில் வந்துடும். ஆனால் நம்ம போய் எடுக்கிறதுல முன்ன பின்ன ஆகுறதுல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மணி நேரம் அப்படி ஆகிடுது. அதுதான் பிரச்சனை. அதுக்கு தக்கன நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பத்து கிலோ மீனுக்கு அஞ்சு கிலோ ஐஸ் போட்டாலே தாராளமாக இருக்குது. நண்டுலாம் பார்த்திங்கன்னா அங்கேயே காலி ஆகிட்டு கொஞ்சம் நண்டு தான் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் நண்டெல்லாம் சமைக்கல, அப்படியே தான் இருக்குது. அதே போல் இந்த தொண்டன் மீன், மொதகண்டன் சொல்லுவோம்ல, அந்த மீன், ரெயின்போ சாடின், இதில் வந்து கட்லெட்டு, புட்டு இதெல்லாம் பண்ணலாம். அது கூட வீடியோ உங்களுக்கு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். புட்டு பண்ண வீடியோ வந்துருச்சு, கட்லெட் பண்ண வீடியோ இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்லெட்லாம் சூப்பராக இருந்தது. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து கண்டிப்பாக என்னோடய சரௌண்டிங்கில் நான் இருக்கிற இடத்துல கிடையாது. நான் இங்கே வரும்போது கூட ஒரு ரெண்டு அயலை அவர் வாங்கி வச்சுருந்தாரு, சாப்பிட்டுட்டு மீதி இருந்தது. அந்த அயலையை நான் வந்து குழம்பு பண்ணேன். தொண்டை கடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ பதம் போன மீனும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி அதை ஃபஸ்ட்டு காலி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்த அன்றைக்கு அந்த அயலையை எடுத்து தான் குழம்பு வச்சுருந்தேன். அந்த அயலையை ட சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப இங்கே போய் மீன் வாங்குவோமான்னா கிடையாது, இல்லாமல் கூட ஓட்டிடுவோம். கொஞ்சம் கருவாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா மீன் இல்லைன்னா கருவாடை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இரு நம்ம ஊர் மீன் நல்ல பெஸ்ட்டான மீன், அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். நீங்கள் அதுவும் இல்லாமல் ரேட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு பெங்களூர்லலாம் நானும் டூ இயர்ஸ் இருந்திருக்கிறதுனால தெரியும் ரேட்டு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்கள் வெஹிக்கிள்லேயே போகிறீங்கன்னா ரொம்ப ஈஸி. இப்போ பெங்களூரை பொறுத்தளவுக்கு நம்ம கார்லேயே தான் போகிறோம் அல்லது பஸ்ஸுலேயே போகிறோம் அப்படின்னா பஸ்லலாம் சொல்லிவிட்டு நீங்கள் ல லக்கேஜுக்குள்ளே இதில் போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து போய்க்கலாம். ஏன்னா மேலே தூக்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காரில் போகிறீங்கன்னா நீங்களே எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நீட்டாக இந்த மாதிரி பாக்ஸ்னால் நம்ம தைரியமாக போட்டு விட்டுறலாம். ஏன்னா அப்படியே கிராக் ஆனால் கூட ஒரு நாலஞ்சு வாட்டி போனதுக்கப்புறம் ரொம்பலாம் தூக்கிலாம் போட மாட்டாங்க. ட்ரெயினை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சேஃபாக தான் நமக்கு வந்து சேர்ந்துச்சு. ஏன்னா நல்லா நீட்டாக அதுக்கு மேலே அட்டை பாக்ஸ் வச்சுருந்தேன். நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கலை, வெறும் பாக்ஸு தான் காமிச்சேன். பாக்ஸு செல்லோட்டே போட்டு ஒட்டினேன்ல, அதுக்கப்புறம் வந்து அட்டை பாக்ஸ் வச்சு நல்லா பேக் பண்ணி அப்படி தான் நான் அதுக்கப்புறம் நல்லா டைப் பண்ணி அப்படி தான் போட்டு விட்டுருந்தேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நல்லா சேஃபாகவே வந்துடும். உள்ளே உங்களுக்கு நீங்கள் ஏன்னா எடை தான் ஒரு கிலோவுக்கு தான் ரேட்டு. அதனால் நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக்கணுன்னா உள்ளே ஒரு டவல் கூட, ஒரு டர்க்கி டவல் கூட நீங்கள் வந்து உள்ளே சுற்றிக்கலாம். நான் ஆக்சுவலி வந்து அந்த மாதிரி தான் இதை பேக் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் அப்படிங்கும்போது எனக்கு பாக்ஸும் சேஃபாக வரணும், மீனும் சேஃபாக வரணும்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு சாஃப்டான ஒரு டர்க்கி டவல் சுற்றிருந்தேன். அதுக்கு மேலே தான் அட்டைப்பெட்டி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சதுன்னா நான் வந்து எப்படி பேக் பண்ணுறேன்றதையும் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஆனால் உள்ள ஐஸ் எல்லாம் இப்படி இருந்தது, மீன் இப்படி இருந்தது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.